அனைவருக்கும் வணக்கம். உண்மையில் புலம்பெயர்ந்த நாடுகளில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு வாழ்கின்ற சிறுவர்கள் உண்மையில் தமிழை இரண்டாம் தர மொழியாக கற்றாலும் அவர்கள் அதனை தங்களுடைய நாடக திறமை மூலம் வெளிப்படுத்துவது என்பது அவ்வளவு இலகுவான காரியமில்லை. உண்மையில் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த சிறார்களுக்காக இணைய வழியூடாகத்தான் நாடகத்தினை தயார்படுத்தி இருந்தோம். அப்படி இருந்தும் அவர்கள் அதை வெகு சிறப்பாக தயார்படுத்தி ஆற்றுகைப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே அவர்களுடைய உண்மையாக அவர்களுடைய தமிழ் உச்சரிப்புகளை நீங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் அவருடைய செல்ல தமிழை நீங்கள் கேட்டு மகிழ வேண்டும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நாடகத்தின் தலைப்பாக மாறுவோம் மாற்றுவோம், மாறுவோம் மாற்றுவோம் நாடகத்தின் பாத்திரங்களாக முருகேசராக செல்வன் யுதர்சன் மகேஸ்வரன்,
சாப்பாடு கொண்டு வந்தனியே ராசாத்தி ராசாத்தி தான்.
பாக்கியமாக இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் செல்வன் யனுரன் சதீஷ்,
பிள்ளை நேரத்துக்கு நேரம் சாப்பிடு, கவனமா படி, ஊருலாத்த போகாத என்ன.
வசந்தனாக செல்வன் அனுரன் கஜேந்திரன்,
லண்டனில் முக்காவாசி பேர் கிரெடிட் கார்டில் தான் போகினம்.
ராசாத்தியாக செல்வி பிரவீனா சதீஷ்குமார்,
ஓம் அண்ண, நீங்கள் சிசிடிவியை பூட்டி வச்சு போட்டிருங்கோ, ஆக்களை நம்பாதீங்கோ.
மகளாக செல்வி கிதுஸ்கா தயாபரன்,
அம்மா அப்பா கத்தாதீங்கோ, நான் படிக்க போறேன்.
கிளியண்ணியாக செல்வன் பானுஷன் தவகணேஷ்,
சொன்ன நீங்களோ?
புவனாவாக செல்வி அஸ்விகா மகேந்திரன்,
லண்டன் காரனண்டா சும்மாவோ?
மகளாக செல்வி யஸ்வியா ஜெனிரதன்,
எங்களை கொஞ்சம் படிக்க விடுங்கோ.
பவளமாக செல்வி ஆரதி கஜேந்திரன்,
ஓமடா, படிச்சு இன்ஜினியரே ஆக போறாள்.
சிண்டாசன்னியாக செல்வன் நகுல் சதீஷ்,
எப்பேருக்கு இந்த கோதாரி பெல்?
ஆம், இதோ நீங்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கும் மாறுவோம் மாற்றுவோம் நாடகத்தினை கண்டுகளியுங்கள்.
என்ன முருகேசனே, அவசரமா எங்க போறியல்?
அட தம்பி வசந்தனே, விடுப்பு புடுங்காட்டி உனக்கு நித்திரை வராதே.
You have to move.
நானும் குமார் கடைக்கு போறேன்.
சும்மா புழுகாதே அண்ணே, நீங்கள் ஊருக்கு போக போறதா நான் கேள்விப்பட்டேன். நான்
பர என்னடா விடுப்பு வளைய விட நேரம் போச்சு.
எனக்கு தெரியும் அண்ணே, கடைசி மாத சீட்டை கழுவில்லாம ஒருத்தலாம். ஊருக்கு போய் பந்தா காத்து தானே வேணும்.
ஓமடா, காசுங்க மெத்தி போய் கிடக்குது. உனக்கு என்ன ஊர் வம்பு கதிப்பாய்? நாங்கள் படுற பாடு உங்களுக்கு தான் தெரியும். பாக்கியத்துக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அவள தான் போறோம். அதுவும் கிரெடிட் கார்டில் தான் டிக்கெட் போட்டேன் நான்.
லண்டனில் முக்காவாசி பேர் கிரெடிட் கார்டு தான் போகினோம். நீங்கள் மட்டும் விதிவிலக்கே. ஆனாலும் நம்ம இல்லாம தான் கிடக்குது.
போடா போடா, போய் வேலையப்ப. பாக்கியம் பாக்கியம்.
ஏனப்பா கத்துறிய?
கத்துறேனோ, நாங்கள் ஊருக்கு போறதுண்டு உவன் வசந்தனுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு என்ன தெரியும், ஒரு ராசாத்தி தான் சொல்லியிருப்பாள் போல. கொடுத்த காசை கேட்ட கோபத்தில் ஊரெல்லாம் சொல்லிட்டாள் போல.
என்னப்பா முணுமுணுக்கிறாய்? ஊர் வாய மூடினாலும் உண்ட வாய மூடவேலாது. ஒரு தரக்கம் பறையாமல் போட்டு வரவும் என்றால் உன்னோடு சரி வருமே.
இவ ராசாத்தி தான் வந்தவள். இந்த பூக்கணில் தண்ணி ஊத்துறது அவளை தான் கேட்ட நான்.
அப்படி சொல்லன், அவள் தான் கதை அவளில விட்டுட்டாள்.
ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் கத்துறதான் வேலை.
உன்ற அம்மாக்கு என்ன வேலை? உதுதான்.
அப்பா அம்மாவை மட்டும் சொல்லாதீங்கோ, நீங்களும் தான்.
சரி அதை விடு, நான் போய் வரும் வரைக்கும் சித்திக்கு ஒரு காய்ச்சல் கொடுக்காத, ஒழுங்கா யூனிக்கு போ, கண்டலாக போகாத சொல்லி போட்டேன்.
நான் கவனமா இருப்பேன், நீங்க கவனமா போயிட்டு வாங்க. இப்ப கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இருங்கோ.
டிங் டாங்.
கதவில சத்தம் கேக்குது, ஆறுன்னு பாருங்கோவன்.
உந்த சிசிடில பார்த்த நான் உவள் ராசாத்தி தான் வந்து நிற்கிறாள். வரட்டும் என்றுக்கு.
சொந்தக்காரங்க பாசலுக்கு பான்னு சொன்னவர், அவளோட கதைக்காருங்க, அவரும் வீட்டு பார்க்கணும்.
ஓகே அக்கா, இதை கொண்டு போய் மாமா வீட்டுல கொடுங்க. என்ன?
என்னடி ரெண்டு கிலோ பாசல் இவ்வளவு பேர பாசல கொண்டு வராய்?
ஓமா அக்கா, கொஞ்சம் பெருசா தான் போயிட்டுது. என்ன
உதன்னடி இது வைக்கிற சூட் கேஸ் வேணும் போல.
ரெண்டு பேர் போறியல், அதை கொண்டு போகலாம். வெய் அக்கா, நான் பிள்ளையில ஏத்த வேணும், போயிட்டு வரேன். என்ன?
சரி இந்த திறப்பை வை, பூக்கண தண்ணி ஊத்த மறக்காத என்ன.
சரி அக்கா, நீங்க வலிக்கிடுங்கோ. வரைக்கும் பின்னாட்ட மறக்காம கொண்டு வாங்கோ.
பிள்ளை, நேத்துக்கு நேரம் சாப்பிடு, கவனமா படி, ஊருலாத்த போகாத என்ன.
எனக்கெல்லாம் தெரியும், என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் பின்னரும் சித்தி விட்டு போறேன். டாக்ஸி வந்துட்டு அப்பா லக்கேஜ் ஏத்துங்கோ.
ஓம் நானே திற, நீ கவனமாயிட்டு பிள்ளை.
Bye, love you.
தம்பி, தம்பி முருகேசு,
ஆறு கிளி அண்ணையோ இந்த வேகாத வெயிலுக்கு எங்க எங்கால?
தம்பி டேய், உன்னை பார்த்துட்டு போவாமட்டு தான் வந்தனா.
இந்த மனுஷனுக்கு எப்படி மணக்குதுன்னு தெரியல.
என்ன தங்கச்சி எதுவும் சொன்ன நீங்களோ?
இல்லையா? வாங்க வாங்க, கண்ட கண்ணனால் எப்படி இருக்கிறிய?
பாக்கியம், அண்ணருக்கு ஒரு குளி சோடா கொண்டு வா. வக்க தாங்க முடியல அண்ணே. ஓ, எப்படி அண்ணே இந்த வெயிலுக்கு சமாளிக்கிறீர்கள்?
அடேய், நான் என்ன லண்டன்லயோ பிறந்த? நான் இந்த வெயிலே பிறந்து இந்த வெயிலே வளர்ந்து உடம்பதை எல்லாத்தையும் தாங்கும்.
ரெண்டு நாளுக்குள் என்னால தாங்க முடியல அண்ணே.
அப்பேண்டா வந்த நீ அங்கேயே இருக்க வேண்டியதானே?
அப்ப இந்த வீடு வளவ யார் பாக்குறது?
அது சரி, அங்க எடுக்கிற அரசாங்க காசை இங்க கொண்டு வந்து கொட்டினா உங்களோட பயம் நியாயம் தானே?
என்ன அண்ணே அரசாங்க காசோ? நான் மாடாய் உழைச்ச காசு அண்ணே.
அடே, எந்த மகனும் அஞ்சு வருஷமா லண்டன்ல இருந்துட்டு தான் வந்தவன். அங்கத்தைய கூத்துக்காரங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சியே.
பாக்கியம், இவள் புவனாக்கு போன் அடிச்சுனிய என்னவாம் வாராலோ? வரக்கு அந்த மறிச்சு விட்டு ஆட்டு பங்கு வேண்டியத சொல்லு.
பாக்கியம் அக்கா, பாக்கியம் அக்கா,
உனக்கு சாவில்லை, வா வா. அப்பதான் என்னை பத்தி சொல்லுறான், நீயும் வாராய்.
நீங்க கூப்பிட்டு வரமா இருப்பேனா அக்கா? போட்டுட்டு போட்டு வரி விட்டுட்டு ஓடி வந்தனேன். லண்டன் காரன் இருந்தா சும்மா
ஏன் அவளுக்கு என்ன கொம்போ கிடக்குது?
சும்மா பாடி விடாங்க மாமா. அவ காசுக்காரன் தானே.
காசோ இங்க சீனா போட்டுட்டு அங்க அவையல் படுற பாட கேட்டா ஐயோண்டு இருக்கும்.
இதாடி போனா உனர் மகளே நல்லா வளர்ந்துட்டாள் என்ன?
ஓமக்கா, எயில் பறிக்கிறா.
சந்தோஷமடி.
ஆண்டி எப்படி இருக்கிறீங்கள்?
அந்தியோ பெரியம்மாடு சொல், இது கொண்டு போய் கொசு நீக்கவை.
சரி பெரியம்மா.
அவள் ராசாத்தி தந்த பாசல கல்யாணேட்டு குடுத்தினியே பாக்கியம்.
அப்ப என்ன போ சொல்றிய?
சாச்சா சாப்பிட்டுட்டு போலாம் தானே, கூலம் காய்ச்ச போயனும்.
கூழ காய்ச்சி நீங்க குடிங்கோ, எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வாரேன்.
அண்ணரை கேதும் குடித்தினியே பாக்கியம்.
வாரம் பா, கொஞ்சம் நிக்க சொல்லுங்க. புவனா போய் கறியவை ஆக்கல வேற போகணும்.
சரி அக்கா.
இந்தாங்க கிளி என்ன, இதை வையுங்கோ.
எனக்கு எதுக்கு, பிள்ளைகளுக்கு தெரிஞ்சா பேசுவீனா?
இதான் என்ன சொல்ல போகணும், இதை புடியுங்கோவன்.
சரி சரி, உண்ட முகத்துக்காண்டி தான் வேண்டுறேன். சரி, நான் போயிட்டு வாரேன். என்ன?
வெளிநாட்டுக்காரரை குறையும் சொல்ல வேணும், அவையில் என்ற காசும் வேணும்.
பாக்கியம் அக்கா, இங்க வாங்கோ. சனமன்ன வர போப்புற கோல காட்சி வேணாம்.
கத்தாத வாரன்.
Ding dong, ding dong.
அன்னோய் முரேசு நோய் அன்னோய்.
ஆறு தம்பி ஏன் கட்டுறாய்? கோலிங் பெல்ல அடிக்கலாம் தானே.
கூலிங் பெல் எத்தனை டைம் அடிக்கிறது?
பெல்ல அடிச்சினியே, உன்னான கேக்கல.
எப்ப இந்த கோதாரி பெல் கேட்டு திறந்து வச்சால் உங்க கரைச்சல் தானே.
சரியடா, இப்ப ஏன் வெயிலுக்கு நின்று மெல்ல கட்டுறாய்? உள்ள வாவன்.
நீங்க வந்துட்டீலேண்டு அம்மா பனங்க பணியாரம் சுத்து தந்துவா.
என்னடா பணங்க பணியாரமோ? கொண்டு வாடா கொண்டு வாடா. என்ற சின்னம்மா அன்புல ஏது மாற்றமும் இல்லை.
அண்ணா சும்மா கண்ணு கசுக்காதெங்கோ. அண்ணி அண்ணி எங்க அண்ணி?
பாக்கியம் இஞ்ச வாப்பா, யாரு வந்திருக்குன்னு பார்.
சின்ராசு அப்பா வந்த நீ?
எப்பதான் அண்ணி?
புவனா இந்த புள்ளிட்டு போய் தண்ணி கொடுத்து விடு.
ஓமா ஓமக்கா, மஞ்சு அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணியை எடுத்துட்டு கொண்டு போய் கொடு.
சரி அம்மா. சித்தப்பா இந்தாங்க தண்ணி குடியுங்கோ.
அட ஹுராடுடா மஞ்சுவே, நல்லா வளர்ந்துட்டால என்ன?
ஓம் சித்தப்பா, நான் ஏழெல்லோ படிக்கிறேன்.
ஓம் பிள்ளை நல்லா படி, படிச்சாதான் எல்லாத்தையும் சாதிக்கலாம்.
ஓமடா, படிச்சு இன்ஜினியரே ஆக போறாள். ஆர மாப்பிள்ளைய பார்த்து வெளிநாட்டில் கத்தி குறுக்க வேண்டியதானே.
அட பவளமே, வா வா.
கர கர குஞ்சு குருமாலையெல்லாம் கட்டி குறுக்கு போட்டு என்ன செய்ய போறீங்கள்? கூல காட்சியாச்சு.
வாங்கோ பவளம், நல்ல லேத்துக்குடா வந்திருக்காய். எல்லோரும் சேர்ந்து சாப்பிட எத்தனை வருஷம் ஆயிட்டு?
ஓமக்கா, எப்படி இருக்கிறீர்கள்?
கரிச்சு கரிச்சு கூழ குடியுங்க.
அது சரி புவனா, முருகேசனரை ஆரும் பெரிய லண்டன்ல இருந்தா பார்க்க சொல்லு, மஞ்சுவை கத்தி அனுப்புவோம்.
பவளமத்தே அப்படி சொல்லாதீங்கோ, நான் படிச்சு பெரிய ஆளாக வேணும்.
மஞ்சு விழுந்து கதையை கேட்டு வாழ்க்கைய சீரழிச்சு போடாத. இருபத்தஞ்சு வயசுக்கு முதல் கல்யாணம் கட்டாத சொல்லி போட்டேன். சும்மா இருங்கோ சிண்டா சின்ன. எந்த பிள்ளைக்கு ஏதும் நல்லதை நடக்கட்டும்.
மஞ்சுக்கு இப்ப என்ன அவசரம்? அவ படிக்கட்டும், கேம்பஸுக்கு போகட்டும், நாட்டு நடப்பை படிக்கட்டும், பேண்ட பாப்போம்.
சரி, இப்ப பாக்கியம் சொல்ற போல அதுக்கு காலம் கிடக்குது. உந்த கதியில விட்டுட்டு கூழ குடிங்கதன்.
புவனாவும் கஷ்டப்படுறாள், உந்த கதையை அப்படியே விரையலாது.
உங்களை கொஞ்சம் படிக்க விடுங்கோ. சின்ன வயதில் மரி பண்ணி போட்டு உங்களை போல கஷ்டப்படவோ? நான் படிச்சு எந்த குடும்பத்தை பார்ப்பேன்.
மஞ்சு, நீ சொன்னதுதான் சரி. படிச்சா வெளிநாட்டுக்கு போய் இலகுதானே, நீ படிப்பில்லை. சரி சரி, அந்த கடையை விட்டுட்டு கூழ் குடிப்போம் வாங்கோ.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
என்னப்பா ஒரே மனமா கிடக்குது?
ஒன்றரை மாசமா பூட்டி கிடந்தா அப்படிதான் இருக்கும்.
இது என்னப்பா ரெண்டு மீன் செத்து மிதக்குது, மிச்சத்தை காணேல.
உனக்கு வரத்த மாற நீ வளர்த்த மீன் செத்து போச்சுது, உதுக்கேன் கத்தராய்?
அதுக்கெல்லாம் சாகுமே. இவ ராசாத்தி சாப்பாடு போடல போல. இஞ்சாருங்கப்பா, இவளை நம்பி விட்டு எல்லாம் நான் செத்து போச்சுது. துளசி கற்பூர வழியும் பத்து போச்சுது.
பொறு வாரன் உங்க சிசிடில பாக்குறேன். பாக்கியம் பாக்கியம், உந்த ராசாத்தி சேர வேலைய பார். பூங்கண்டல் எல்லாம் வட்டி கொண்டு போறாளப்பா. இஞ்ச பாரன், உந்த தண்ணி அடிக்கிற பைப் இழுக்கிற இழுவைய
என்னப்பா செய்கிறாள்? உடைய போர் போல கிடக்குது.
அந்த ஒடிஞ்சு போச்சுது.
அதான் அந்த சிவெல்லாம் நனைஞ்சு உறிஞ்சு போய் கிடக்குது.
டிங் டோங்.
பாக்கியம் அக்கா, இந்தாங்கோ திறப்பு. தண்ணி பைப்புடைஞ்சு சீரழிஞ்சு போனேன். ஆக்கள் நடமாட்டம் குறைஞ்சா மீன் சாகுமாம், அதுதான் செத்து போயிட்டுது. எல்லாத்தையும் விலாவாரியா சொல்ல இப்ப நேரம் இல்லை. மகனை டியூஷனுக்கு கொண்டு போகணும். பிறகு வாரன் ஊருப்பட்ட வேலை கிடக்குது.
இஞ்ச நில்லு, உனக்கு அப்பா பிஸி தானே.
என்னக்கா வீட்டையும் பார்த்து தந்து உங்கள்கிட்ட திட்டம் வாங்கணுமோ? இது நல்ல வியாபாரம் தான் கிடக்குது.
அம்மா அப்பா.
பிள்ளை வந்துட்டாள்.
அது சரி, வந்ததும் வராதுமா ஏன் ராசாத்தி அக்காவோட கத்துறீங்க? பைப்பு வாங்கி இருபது வருஷமா போச்சு, அது உடையாதோ? அவாவும் வேலைக்கு போறவா, பிள்ளைகள் வீட்டு வேலைன்னு எல்லாம் செய்ய வேணும். கற்பூர வள்ளி பட்டு போச்சுன்னு நான் தான் முடிச்சு கொண்டு போய் வைக்க சொன்னேன். நான் அவாட்ட நாங்க பிறகு வாங்கலாம் தானே?
நல்லா சொல்லு பிள்ளை, நல்லதுக்கு காலம் இல்லை. எந்த வேலைக்குள்ள உங்களோட வேலையும் பார்த்து செய்ததுக்கு நல்லா வேணும் எனக்கு. நல்லதுக்கு காலம் இல்லை, நான் போறேன்.
ராசாத்தி ராசாத்தி, இப்ப என்ன சொல்லி போற மூஞ்சி தூக்கி வச்சு கொண்டு போறாய்?
உதவி செய்த ஆட்களை மனநோக வைக்க கூடாது அம்மா. ராசாத்தி அக்கா, நீங்க கவலைப்படாதீங்கோ.
சரி ராசாத்தி, கோவிக்காம சொல்றத கேளன்.
ஓ மன்னன், நீங்கள் சிசிடிவியை பூட்டி வச்சு போட்டிருங்கோ, ஆக்களை நம்பாதீங்கோ.
உவேலுக்கு வயசு போட்டுது, உவேல் இந்த கதையை பெருசா எடுத்துக்காதீங்கோ ராசாத்தி அக்கா.
சரி பிள்ளை சரி, நீ கவலைப்படாத, நான் ஓகே.
ராசாத்தி, உனக்கா பிணாத்தில வாங்கி வந்த நான்.
சரி அக்கா, களைச்சு வந்து நீங்க சமைச்சு கொண்டு வந்த நான், சாப்பிடுங்கோ.
சாப்பாடு கொண்டு வந்தனியே ராசாத்தி, ராசாத்தி தான்.
மாறுவோம், மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு. எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு. எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு. கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும், கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும், திங்களும் மும்மாரி பெய்த தீங்கனிகள் ஈயும். எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு. எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு.